அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது ஸ்கூல் படிக்கிற மாணவர்களுக்காக வேண்டி சின்ன ஒரு தகவல் நான் கொண்டு வந்துக்கிறேன். பாருங்கள், இது ஸ்கூல் படிக்கும் மாணவர்களுக்காக வேண்டி நான் கொண்டு வந்த சின்ன ஒரு தகவல். ஸ்கூல் படிக்கும் மாணவர்களுக்காக மட்டுமே கொண்டு வருவதற்கு அப்படி என்ன முக்கியமான தகவல் என்று எல்லாருக்குமே ஒரு யோசனை வரலாம். ஆமாங்க, அது முக்கியமான தகவல் தான். இது ஸ்கூல் படிக்கும் மாணவர்களுக்காக மாத்திரமே இந்த தகவல்கள் பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது வந்து கண்டிப்பாக 18 வயசுக்கு உட்பட்ட மாணவர்கள் அத்தனை பேருமே தெரிந்து கொள்ள வேண்டியது முக்கியமான விஷயம். என்ன கேட்கணும் போல இருக்கிறல்ல?
Roblox, Minecraft, Among Us, Free Fire, Fortnite இந்த 5 கேம்ஸ் விளையாடுற குழந்தைகள் அதிகமான நெகட்டிவ் சிம்டம்ஸ டிஸ்ப்ளே பண்றாங்க. அவங்களுக்கு இருக்க பிரச்சனைகள் அதிகமா இருக்கு. வீடியோ கேம்ஸ் விளையாடுற குழந்தைகள் school refusal, behavioural issues, attention problems, memory problems இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ்க்கு என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. இந்த 5 கேம்ஸ் உங்க வீட்ல இருக்கிற குழந்தைகளோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைகள் விளையாடுறாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களோட ஷேர் பண்ணுங்க.
இந்த கேமையும் கூட அவங்க வந்து விளையாடமானு சொல்லி சின்ன ஒரு தகவலும் கொடுத்தாங்க. ஆனால் அரசாங்கம் இதுக்கும் மேலதிகம் போயிட்டு இன்னொரு விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. இப்படி என்ன விஷயம் அவங்க சொல்லிடுறாங்கன்னு நாங்கள் பார்க்கும்போது அது வந்து இப்போ 18 வயசுக்கு இருக்கிற பிள்ளைகள் வந்து இந்த அதிகமான மாணவர்கள் வந்து படிப்பில் கவனம் செலுத்துகிறாங்கல்ல, அவங்க பொழுதுபோக்கில் இருக்கிறாங்கன்னு மாத்திரம் இது நாங்கள் சொல்லலாம். இதில் வந்து அதை விட முக்கியமான விஷயங்கள் வந்து நம்ம படிக்கிற மாணவர்கள் வந்து அந்த செயற்பாடுகளை செய்து கொண்டு வராங்க வந்து அரசாங்கம் இதில் வந்து செஞ்சாங்க. இது இலங்கையில் மட்டும் இல்லை, பல்வேறு நாடுகளில் வந்து இந்த பொழுதுபோக்கு வந்து இருந்து கொண்டிருக்குது. அதை வந்து இப்போ வந்து அரசாங்கம் வந்து தடை செஞ்சுறாங்க. அது தடை செஞ்சது ஒரு விதத்தில் நல்லது தான். இதை பார்ப்பதுக்கு நீங்கள் முற்செய்தால் உங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும். இப்படி கடுமையான தண்டனை கிடைக்கிற அளவுக்கு அது என்ன விஷயம்னு உங்கள் எல்லாருக்குமே ஒரு குழப்பமாக்கிறவா?
அது வேறு எதுவும் இல்லைங்க. இந்த ஆபாச படம் பார்ப்பதை பற்றி தான் நான் இவ்வளோ நேரம் பேசியிருந்தேன். அப்படி ஆபாச படம் பார்க்குற இந்த 18 வயசுக்கு கீழ்ப்பட்ட குழந்தைகளையும் கூட கைது செய்ய சொல்லி உத்தரவு கொடுத்தது அரசாங்கம். அது மட்டும் இல்லை, இந்த தம்பதிகள் 334 ஆபாச காணொலிகள் வந்து பதிவு செய்து தம்பதிகள் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இப்போ 334 ஆபாச கல்லூரிகள் வந்து அவங்க வந்து வீடியோக்கள் வந்து பதிவு செஞ்சுக்கிறாங்க. அதுக்காக வந்து அந்த தம்பதியே கைது செய்யப்பட்டாங்க. அப்போ அவங்களுக்கே இந்த நிலைமை தம்பதி. இப்போ இதுக்கு அடுத்தது இன்னொரு பக்கம் 18 வயசுக்கு கீழ்ப்பட்ட மாணவர்கள். இப்போ மாணவர்களையும் கூட இவங்க கைது செய்யக்கூடிய எல்லா இதுகளையுமே பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போ மாணவர்களுக்கு காற்றுவர்களை இவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இது மாதிரி விஷயங்களை நீங்கள் விட்டுருங்க. இது வந்து இந்த ஆபாச படங்களை வந்து இன்னொரு முக்கியமான தகவல் வந்து எனக்கு கிடைச்சிக்குது. அது என்னென்னு சொல்கிறேன். இந்த கூகுள் போன்ற குரோம் போன்ற அந்த இதில் வந்து இவங்க வந்து இன்னொரு விஷயம் செஞ்சுறாங்க. இப்போ நம்ம வந்து இந்த ஆபாச படம் வந்து அடித்து பார்த்தா இது வந்து ஒரு இடத்துலையும் காட்டாத முறையில் அவங்க வந்து இந்த இடத்த கட் பண்ணிக்கிறாங்க. அதே மீறி நாங்கள் உள்ளே போய் பார்க்க முயற்சி செஞ்சால் அவங்கள கைது பண்ணுமாறு அரசாங்கம் போலீஸ்காரங்களோட போலீஸ்கிட்ட வந்து உத்தரவு கொடுத்தது. இப்போ நாங்கள் வந்து இதை முற்கொண்டு பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணினால் நம்ம காலம் வந்து கைதியாக ஜெயிலில் வந்து களி சாப்பிட்றதுக்காக வேண்டி ரெடியாக இருந்துட்டு நீங்கள் வந்து மேற்கொள்ள முடியும். இது வந்து இனி வரும் வருங்கால மாணவர்களுக்கான ஒரு உத்தரவு. இப்போ வந்து இனிமே வரக்கூடிய மாணவர்கள் நல்ல மாணவர்களாக அவங்கள சமூகத்தில் ஒரு நல்ல மாணவராக அது வழிகாட்டுவதற்குரிய ஒரு ஏற்பாடாகவும் காணப்படலாம். எச்சரிக்கை ஒன்று செய்யப்பட்டிருக்குது. இது வந்து இந்த ஏர்டெல் கம்பெனி இதால். இப்போ ஏர்டெல் வந்து தீபாவளி முன்னளி இதை வித வெகுதிமான வழக்குவில்லை. ஏர்டெல் உத்தரிப்பு சமூகம் வலைத்தளத்தில் சென்று பார்க்கலாம். இதுக்கடுத்து இந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே சொல்லி பார்க்கலாம். இப்படிக்கு விளம்பரத்துக்கு நம்பி உள்ள உங்களுக்கு வாங்கி கணக்கு உள்ளது. உங்களின் மின்சார போன்ற கவல வளர்த்த படம். அடுத்து இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்க்கலாம். வாழ்க்கையில் ஏர்டெல் தீபாவளி சிறப்பு பரிசுகளையும் கேள்வி விதமாக மூலமாக நீங்கள் 20 கோடி பெற வாய்ப்பு கிடைக்கும்.
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லோ.